கொடைக்கானல் இந்தியாவின் தமிழ்நாடு மாநிலத்தில் அமைந்துள்ள திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானல் வட்டம் மற்றும் கொடைக்கானல் ஊராட்சி ஒன்றியம் ஆகியவற்றின் நிர்வாகத் தலைமையிடமும் நகராட்சியும் ஆகும். இது மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அமைந்துள்ளது. இதனால் இங்கு குளுமையான தட்பவெப்பம் நிலவுகிறது. பொதுவாக இந்த மலை கூட்டங்களை பழனி மலைகள் என்று அழைப்பார்கள். தமிழ்நாட்டில் மலைகளின் மலைகளின் இளவரசியாக உள்ள கோடை வாசஸ்தலம் கொடைக்கானல் ஆகும். பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் குறிஞ்சி மலர் செடிகள் இங்கே பரவ பரவலாக வளர்கின்றன. அதனால் இம்மலையில் உள்ள முருகன் கோவிலுக்கு குறிஞ்சி ஆண்டவர் கோயில் என்று பெயர் பெயரும் உண்டு. கடைசியாக இந்த மலர்கள் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பூத்து பூத்தன. இருபத்தி ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பு கொண்ட இந்த மலை வாழிடம் கடல் மட்டத்திலிருந்து ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு மீட்டர், அதாவது ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு அடி உயரத்தில் அமைந்துள்ளது. சங்க காலத்தில் இதன் பெயர் கோடைமலை என்று அழைக்கப்பட்டது. இது கொங்கு நாட்டின் ஒரு பகுதியாகும். அப்போது அதனை ஆண்ட அரசன் கடிய நெட்டு வே வேட்டுவன் ஆவார். காலநிலைன்னு பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ், கோடை காலங்களில் அதிகபட்ச வெப்பநிலை பத்தொம்பது புள்ளி எட்டு டிகிரி சென்டிகிரேடும் குறைந்தபட்ச வெப்பநிலை ஆறு டிகிரி சென்டிகிரேடும் இருக்கும். இந்த கொடைக்கானலுடைய வரலாறுன்னு பார்த்தோம்னா ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்றில் லெப்டினன்ட் பிசி வார்டு என்பவர் இப்பகுதியை நில ஆய்வு செய்தார். இந்தியாவில் அரசு பணியில் இருந்த ஆங்கிலேயர்கள் வசிக்க ஏற்ற இடம் என கருதினார்கள். ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி அஞ்சில் இங்கு பங்களாக்கள் அமைத்தார்கள். போக்குவரத்திற்கு போதிய வசதி இல்லாததால் அப்போது குதிரையிலேயே சவாரி செய்து மலைக்கு வந்து தங்கினார்கள். பின் படிப்படியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ப பதினான்காம் ஆண்டில் பதினான்காம் ஆண்டில்தான் முதன் முறையாக சாலை வசதிகள் உருவாக்கப்பட்டது. ஆங்கிலேயர் காலத்தில் வசதி படைத்தவர்கள் மட்டும் அனுபவித்து வந்த கோடை வாசஸ்தலம் தற்போது அனைவரும் சென்று வரும் சுற்றுலா இடமாக மாறியுள்ளது. கொடைக்கானல் நகரம் முந்தைய மதுரை மாவட்டத்தில் ஒரு பகுதியாக இருந்தது. மக்கள் தொகை பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இருபத்தி நாலு நகராட்சி மன்ற உறுப்பினர்களாகவும் ஒம்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ரெண்டு குடும்ப குடும்பங்களையும் கொண்ட இந்நகரத்தின் மக்கள் தொகை முப்பத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஒன்று ஆகும். கொடைக்கானல் வந்து போயிட்டு வர்றதுக்கு சில டிரான்ஸ்போர்ட்டேஷன் வசதி எல்லாமே இருக்குது. அது என்ன எப்படி பார்க்கலாம். சென்னை, திருச்சிராப்பள்ளி, மதுரை, திருநெல்வேலி, கன்னியாகுமரி தொடருந்து பாதையில் திண்டுக்கல் மற்றும் மதுரைக்கு இடையில் அமைந்துள்ள கொடைரோடு என்ற ஊரில் இறங்கி அங்கிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கொடைக்கானலுக்கு மகிழுந்து அல்லது பேருந்து மூலம் செல்ல வேண்டும். திண்டுக்கல், மதுரை, கோவை, பழனி, வத்தலகுண்டு, திருச்சி, சென்னை, பெங்களூர், நாகர்கோவில், ராமேஸ்வரம், காரைக்குடி, போடி, குமுளி, வேளாங்கண்ணி ஆகிய இடங்களில் இருந்து கொடைக்கானலுக்கு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. மகிழுந்தில் செல்வோர் கொடைக்கானலுக்கு வத்தலகுண்டு வழியாகவும், பழனிமலை வழியாகவும், பாச்சலூர் தாண்டிக்குடி வழியாகவும் மலைப்பாதைகள் வழியாக செல்லலாம். இவற்றுள் வத்தலகுண்டு வழியே செல்லும் பாதையே சிறந்ததாக உள்ளது. தேனியிலிருந்து மகிழுந்தில் கொடைக்கானல் செல்பவர்கள் பெரியகுளம், தேவதானப்பட்டி தாண்டியவுடன் காற்று காற்றோடு என்ற இடத்தில் கொடைக்கானல் செல்லும் சாலை பிரிவதால் அங்கிருந்தே செல்லலாம். அருகில் உள்ள வானூர்தி நிலையங்கள்: மதுரை நூற்றி முப்பத்தஞ்சு கிலோமீட்டர், கோயம்புத்தூர் நூற்றி எழுபது கிலோமீட்டர், திருச்சி நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு கிலோமீட்டர், சென்னை நானூற்றி அறுபத்தி அஞ்சு கிலோமீட்டர், தூத்துக்குடி இரநூத்தி அறுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். இங்கே சுற்றி பார்க்க வேண்டிய இடம் வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பிரையண்ட் பார்க், அப்புறம் தொலைநோக்கி காப்பகம் மற்றும் கோக்கர்ஸ் வாக், தூண்பாறைகள், கொடைக்கானல் ஏரி, பேரிச்சம் ஏரி, கவர்னர் தூண், கோக்கர்ஸ் வாக், அப்பர் லேக், குணா குகைகள், தொப்பி தூக்கி பாறைகள், மதிகெட்டான் சோலை, செண்பகனூர் அருங்காட்சியகம், ஐநூறு வருட மரம், டால்பின் நோஸ் பாறை, பேரிஜம் ஏரி. இது வந்து இருபத்தி நாலு ஹெக்டேர் பரப்புல பெரிய அழகான ஒரு ஏரி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே. அப்புறம் பியர் சோலார் நீர்வீழ்ச்சி, அமைதி பள்ளத்தாக்கு, குறிஞ்சி ஆண்டவர் கோவில், செட்டியார் பூங்கா, படகுத்துறை, வெள்ளி நீர்வீழ்ச்சி, கால்ஃப் மைதானம், கொடைக்கானலில் தற்கொலை முனை சூசைட் பாயிண்ட் ஒன்று இருக்குது. அந்த பெயரில் ஒரு இடம் இருக்குது. இந்த இடத்திலிருந்து தற்கொலை செய்து கொண்டவர்கள் அதிகம். தற்போது இந்த இடம் முள்வேலியிடப்பட்டு பாதுகாக்கப்பட்டுள்ளது. இந்த இடத்திற்கும் சென்று வரும் பார்வையிட்டு வருபவர்கள் உண்டு. கொடைக்கானலில் கிராமங்கள் அதிகமாக இருக்கின்றன. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போயிட்டு வாங்க. எல்லாம் ஃபேமிலியில் போயிட்டு வாங்க. மெயினாக அந்த ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்க, கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே போயிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரெஸ் எல்லாமே குறையும்.